கொளுத்து போய் ரோட்ல எச்சல போட்டுக்கிட்டு சோரி நாய் மாதிரி அரஞ்சு மறுபடிய இங்க வந்தா தான் உங்களுக்கு புத்தி வரும் போங்களே வலியா அத்த சோரி நாய் அரஞ்சா நாய் வெளிய ஏத்திட்டு போய் வரவும் வந்தீங்களா என்ன விட்டு போனா சோத்துக்கு லாட்டி அடிப்பீங்க என்ன கொஞ்சம் ஒண்ணுமில்லடா என் தங்க ராசா சோத்து கலையறதுக்கு பரதேசிங்க நான் எப்படி சரிமா ஒரு 50 ரூபாய் விட்டு உனக்கு இல்லாதடா கண்ணு உன் முகத்துக்கு தானப்பா வசூல் ஆகுது இந்த விளக்கு மாத்து கட்டைகளுக்கு வசூல் ஆகுது

இந்த ஆலகால விஷத்தை அத்திக்கு கொடுத்தா செத்துருவாரா கேரண்டியா செத்துருவா நமக்கு அதிகாரம் வந்துரும் ஆஸ்தி வந்துரும் என் ஐடியா ஜெயிக்கத்தான் போகுது அது சரி அந்த ராட்சசி இதால பல்ல தேய்க்காமே விட்டோம்னா ஃப்ரீயா கிடைக்குதுன்னா அது பெனாயில கூட குடிச்சிரும் இது ஃப்ரீயா கிடைச்சிச்சுன்னு பாத்ரூம்ல வச்சுட்டா அத்தை இதை ஜாமுன்னு தேய்ச்சிக்குவா ஆனா சந்தேகம் நம்ம மேல வராதே

பாத்ரூம்ல இருந்து வெளிய வந்துருச்சு அப்புறம் கையில எடுக்குது அதுக்கப்புறம்

மா சண்டித்தன மன்றையை சாக தயாரிக்கப்பட்ட லேகியுமே, பேஸ்டாக வந்த நீ வாழ்க்கை படத்தில் அத்தைக்கு பொய்பல் சேட்டி மூணு

அப்ப கொஞ்சம் என்ன பாது சாப்பிடாம பாதியில போறீங்க சரி போங்க என் குழம்பு மட்டும் காசப்பாக்கா இருக்கு 叩、はいてるよ。 வந்துருச்சு மறுபடியும் வந்துருச்சா புது ஐடியா வந்துருச்சு புது ஐடியாவா இத்தனை நீ புது ஐடியா சொல்ல இப்ப நான் ஒரு புது ஐடியா சொல்லவா இது என்னது அது இந்த கத்தியால ஒரே ஒரு குத்து குத்துனா புது ஐடியாவுக்கே சான்ஸ் இல்ல என்னது